السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவீனங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நிர்வகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மூமின்களை, யூதர்கள் கொஞ்சம் கொழுப்பு நிறைந்தவர்கள் தான், சேஷ்டையும் அதிகம் உள்ளவர்கள். அப்பப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது கேள்வியை கேட்டு சிக்க வைக்க வேண்டும் என்று பல கட்டங்களில் பல கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். நபி அல்லவா, அவர்கள் எதை கேட்டாலும் அதற்குரிய பதில்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்பப்பொழுது அவர்களுக்கு உதயம் உதயமாக்கி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினான். அவருடைய பதில் சொன்னாலும் அவர்கள் கடைசியில் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை வைத்துவிட்டு அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பில்லாமல் மீண்டும் அவர்கள் தங்கள் மதத்தின் பக்கமே, தங்கள் கொள்கையின் பக்கமே சென்று விடுவார்கள். அப்படி ஒரு நாள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில யூதர்கள் வந்தார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஐந்து கேள்விகளை நாங்கள் கேட்க இருக்கிறோம். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டால் உங்களை நாங்கள் ரசூலாக, நபியாக, நீங்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை இஸ்லாத்தை எங்கள் மார்க்கமாக, நீங்கள் சொன்ன இறைவனை எங்கள் இறைவனாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அப்படிங்கிற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. வந்த வந்து ஐந்து கேள்விகளில் முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க நபிதான், நபிமாருடைய அடையாளம் என்னன்னு கேட்டாங்க. நபிமாருடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நபி என்று சொன்னால் கண் உறங்கும் ஆனால் உள்ளம் உறங்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது யூதர்கள் சொன்னார்கள், கேட்ட கேள்விக்கு பதில் கரெக்டா சொல்லிட்டீங்க அப்படின்னாங்க. இவனுக்கு ஏற்கனவே பதில் தெரிஞ்சிருக்குது, நபியை வந்து டெஸ்ட் பண்றதுக்காக சோதிப்பதற்காக வந்து கேட்கிறான். நபியின் அடையாளங்களில் ஒன்றை சொல்லுங்கள் என்று சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கண் உறங்கும் கல்பு உறங்காது என்று சொன்னார்கள். உண்மையில் அப்படித்தான். ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவை தொழுதார்கள், சுன்னத்தை தொழுதார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு தொழுது விட்டு இரவில் படுத்து படுத்து விட்டார்கள். சற்று நேரம் தூங்கி எழுந்த பிறகு ஒழு செய்யாமலேயே வித்திர் தொழுகை தொழுக பெருமானார் ஸல்லல்லாஹு போறாங்க. ஆயிஷாம்மா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இஷா தொழுதுட்டு படுத்தீங்களே, தூங்குனீங்களே, தூங்கிட்டு ஒழு செய்யாமல் நீங்கள் வித்திர் தொழுகை தொழுவதற்கு போகிறீர்கள் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என் கண் உறங்கும், என் உள்ளம் உறங்காது அப்படின்னா அப்படின்னா என்ன விளங்குது? நான் ஒழு செய்ய வேண்டிய தேவை இல்லை. ஒழு ஏன் ஒழுவோடு இருக்கிறோம்? இப்ப தூங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண் மட்டும் உறங்க உள்ளமும் உறங்கிரும். மனிதனை பொறுத்த வரைக்கும் சின்ன தூக்கம் தூங்கினாலும் சரி, அல்ல பெருங்கொண்ட தூக்கத்தை தூங்கினாலும் மனுஷன் கண்ணை பொத்திட்டான் அப்படின்னா உள்ளமும் செயலிழந்து விடும். வேலை செய்யும், ஆனா உள்ளமும் செஞ்சடிச்சிடும், உறங்கிரும். யார் பேசினாலும் கேட்காது, யார் சமைக்க செஞ்சாலும் நமக்கு தெரியாது. அப்ப நம்ம உள்ளமும் சேர்ந்து உறங்கிவிடும். ஆனால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் உறங்கினால் கல்பு உறங்காது. எனவே நான் ஒழு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த இஷாவுக்கு செய்த ஒழுவோடு வித்திரை தொழுதார்கள் என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு சொல்றாங்க. இப்ப நம்ம ஒரு ஆள் தூங்குறோம், தூங்கிட்டு எந்திரிச்சு நான் கண்ணு தான் தூங்குச்சு, என் கல்பு உறங்கலை, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுச்சு அப்படின்னு சொன்னார்னு வச்சுங்களேன், அவர் ஒழு செஞ்சுதான் ஆகணும். ஒருவேளை ஒழு செய்யாம தொழுகிறான்னு வச்சுக்கோங்க, அந்த தொழுகை கூடாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் பிரத்யேகமாக வழங்கப்பட்ட உரிமை அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப யூதர்கள் கேட்கிறாங்க, நபியின் அடையாளம் என்னவென்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே நீங்க உண்மை சொல்லிட்டீங்க அப்படின்னு ஏற்றுக்கொண்டார்கள். ரெண்டாவது கேள்வி, இஸ்ரவேலர்கள் இதற்கு முன்னால் வாழ்ந்த பனு இஸ்ராயல்கள் தங்களுக்கு தானே ஒன்றை ஹராமாக்கி கொண்டார்கள், அது என்ன அப்படின்னு கேட்கிறார். உதாரணத்துக்கு நம்ம இருக்கிறோம், எனக்கு சில பொருள் பிடிக்கும், சில பொருள் பிடிக்காது. எனக்கு பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியலாம், அல்லது நான் யாரோடு உறவாடுகிறேனோ அவருக்கு தெரியலாம். இப்ப எனக்கு பிடிக்காதுங்கிறது உங்களுக்கு தெரியணும் அவசியம் இல்லையே. ஒருவேளை என்னோட தொடர்பு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு என்ன பிடிக்கும் எனக்கு என்ன பிடிக்காதுங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னோட தொடர்பே இல்லை அப்படின்னா எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிய வாய்ப்பு இல்லை, தெரிய வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சமூகம் ஒன்றை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டது, அது என்ன என்று பெருமானார் கேட்கிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த மக்கள் ஒட்டகத்தின் மாமிசத்தையும் ஒட்டக பாலையும் தனக்குத்தானே ஹராமாக்கி கொண்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது அது இஸ்ரவேல் சொன்னாங்க, சதக்த, உண்மை சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டார்கள். மூணாவது கேள்வி கேட்டான், ஒரு கணவன் மனைவி சேர்றாங்க, சிலர் சிலருக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது, சிலருக்கு பெண் குழந்தை பிறக்கிறது, அது எப்படி ஆணாக பெண்ணாக பிறக்கிறது என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கணவனும் மனைவியும் சேர்கிற பொழுது இரண்டு பேருடைய இந்திரிய துளிகளும் ஒன்று கூடுகிறது. அதில் பெண்ணின் இந்திரிய துளியை விட ஆண் இந்திரிய துளி அதிகரித்து விட்டால், அது ஆண் முந்திவிட்டால் ஆண் குழந்தையாகவும், அல்லது ஆண் இந்திரிய துளியை விட்டு பெண்ணின் இந்திரிய துளி அதிகமாகிவிட்டால் முந்திவிட்டால் பெண்ணாகவும் பிறக்கிறது என்று சொன்ன பொழுது, ஆ சதக்கத்தை உண்மை சொல்லிட்டீங்க அப்படின்னு ஏத்துக்கிட்டா. நாலாவது கேள்வி கேட்டான், இந்த இடி இடிக்குது இல்ல, அது எப்படி இடிக்குது அப்படின்னு கேட்டான். இப்ப விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சல்லா சொன்னாங்க, அது ஒண்ணும் இல்லப்பா, மலக்குமாரின் கையில நெருப்பிலான சாட்டை இருக்கிறது, அந்த சாட்டையை கொண்டு மேகத்தை அடிப்பார்கள். அப்படி அடிச்சு எந்த இடத்துல மழை பெய்யணும்னு சொல்லி அல்லாஹ் ஏவி இருக்கிறானோ அந்த இடத்துக்கு அந்த மலக்குமார்கள், குறிப்பாக சொல்ல போனால் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த நெருப்பு சாட்டையை கொண்டு அடிப்பார்கள். அந்த அடியின் ஓசைதான் இடி, அதில் எழு எழக்கூடிய ஒளிதான் மின்னல் என்று சொன்ன பொழுது இஸ்ரவேல் சொன்னாங்க, சதக்த உண்மைதான் சொல்லிட்டீங்க அப்படின்னாங்க. இப்ப எத்தனை கேள்வி பதிலாச்சு? நாலு கேள்விக்கு பதிலாச்சா? அஞ்சாவது கேள்வி கேட்டான், இந்த வஹி கொண்டு வர்றது யாரு அப்படின்னு கேட்டான். அல்லாஹ்ட்ட இருந்து நபிமாருக்கு செய்தியை கொண்டு வர்றது யாருன்னு கேட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது யாருப்பா, மலக்குமாரின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் கொண்டு வர்றாங்க அப்படின்னு உடனே முகமெல்லாம் செவந்து போச்சு. யாருக்கு? பனி இஸ்ராயீலுக்கு. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஜிப்ரீல்னா பிடிக்காது. ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் யாரெல்லாம் குற்றம் செய்தார்களோ அவருக்கு சில நேரத்தில் தண்டனைகளை கொண்டு வந்து இறக்கி இருக்கிறார். போர்க்களத்தில், பதில்களத்தில், போர்ல இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமையில தான் மலக்குமார் வந்தார்கள். போர்க்களத்திலே மக்கள் அழிக்க வரக்கூடிய அந்த மலக்கு போய் அல்லாஹ்ட்ட செய்தி கொண்டு வரேன்னு சொல்றீங்களே, இது நாங்க ஏத்துக்க மாட்டோம். வேணா ஒன்று சொல்லுங்க, மீகா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுங்க. ஏன்னா மீகா அலைஹிஸ்ஸலாம் தான் ம- ம- மழை பொழிவு செய்கிறார், ரஹமத்தை கொண்டு வராரு. அதனால நீங்க மீகான்னு சொன்னா ஏத்துக்குவோம். அதனால நாலுக்கு சரியா பதில் சொன்னீங்க, அஞ்சாவது ராங்கா பதில் சொல்லிட்டீங்க, ஏத்துக்க மாட்டேன்னு வந்துட்டான். இது எப்படி இருக்குன்னா, குண்டக்க முண்டக்க கேள்வி கேட்டு ஏதாவது அவங்க குடையணும், நம்ம இஸ்லாத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இவனுக்கு செய்யறது. சொல்ல முடியல. ஒரு குருட்ட ஒரு ஆள் வந்தான், சின்ன பூச்சி கொண்டு வந்து, ஐயா நீங்க குரு குருங்கிறீங்களே, நீங்க வந்து கடவுளுடைய நேசருங்கிறீங்களே, இந்த கையுக்குள்ள இருக்கிற பூச்சி உயிரோடு இருக்கா செத்து போச்சான்னு கேட்டா. அந்த குரு சொன்னாரு, அது உன் கையில இருக்குப்பா அப்படின்னாரு. என் கையில தான் இருக்குது, அந்த பூச்சி உயிரோடு இருக்கா செத்து போச்சான்னு சொல்லுங்க, ஏன்னா அப்பதான் நீங்க வந்து ஒரு குருன்னு சொல்லி ஏத்துக்குவா அப்படின்னு. அப்ப அந்த குரு சொன்னாரு, நான் தான் சொல்றேன்னா உன் கையில் இருக்கடா அப்படின்னா. இல்லையா நான் தெளிவா சொல்லுங்க உடனே அவர் சொன்னாரு, நான் உயிரோடு இருக்குன்னு சொன்னா நீ நசுக்கி செத்து போச்சுங்குவ, நான் செத்து போச்சு அப்படின்னா நீ உயிரோடு காமிப்ப, அதனால சொன்ன உன் கையில் இருக்குது அப்படின்னா. அந்த மாதிரி இந்த குண்டக்க முடக்க பிடிச்ச இந்த யூத பையனுக்கான சும்மா இல்லை, வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு வஹி கொண்டு வர்றது யாருன்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி கொண்டு வந்தவங்களும் எல்லா நபிமாருக்கும் வஹி கொண்டு வந்தவங்களும் யார் தான்? ஜிப்ரீல் தான். இவருக்கு பிடிக்கலையா? ஏன்னா போர்க்களத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமையில தான் வந்து மலக்குமார் கலந்து வெற்றி வாகை சூடினார்கள். பல கட்டங்கள் அழிப்பதற்கு மலக்குமாரை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால ஜிப்ரீல் சொன்னா ஏத்துக்க மாட்டோம், மீக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்கிறான். சூரத்துல் பக்கரால ஆயத்தை இறக்கிற என்ன ஆயத்து அப்படின்னா, ஜிப்ரீல் அல்லாஹ்விடமிருந்து நபிமார்களுக்கு செய்தி கொண்டு வரக்கூடியவர் தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், மன் கான் அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவன் லில் காஃபிரீன். யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மலக்குமார்களுக்கும் குறிப்பாக ஜிப்ரீலுக்கும் மீகாலுக்கும் எதிரியாக இருக்கிறார்களோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்வின் எதிரி என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலால் வசனத்தை இறக்கினான் என்பது நமக்கு வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், கேள்வி சில பேர் கேட்கணும். கேள்விங்கிறது எதுக்கு அப்படின்னா, அறியாத ஒன்றை தெரியறதுக்கு கேட்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்கறது பார்த்தீங்களா, இது அனர்த்தமானது. நம்மள்ட்ட சில பேர் என்டி விளம்பரம் இருக்காங்க, என்ன செய்வாங்கன்னா ஒரு கேள்வி கேட்பாங்க, பதில் சொன்னோம்னா இந்த பதில் இல்லையே அப்படிம்பார். எங்க வேற என்ன பதில் யாருங்க சொன்னா, அந்த இமாம்கிட்ட போய் கேட்டேன், அவர் அந்த பதில் சொன்னார் பார். அந்த இமாம்கிட்ட கேட்டு பதில் தெரிஞ்சா இல்லையா, கம்மன் இருக்கணுமா இல்லையா, கம்மன் இருக்க மாட்டார். நம்மள்ட்ட வந்து நினைச்சுவாருன்னா இதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்பார். அப்படின்னா இவர் ஏதோ ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மனசுல தெரிஞ்சிருந்தா அஜரத்தை எப்படியாவது ஆட்டம் காமிச்சிடலாம், அஜரத்தை எப்படியாவது திக்குமுக்கான வச்சிடலாம், இது என்ன பழக்கம்னு தெரியல. அல்லாஹ் காப்பாத்தும். எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக கேட்பது வணக்கமாக அமையும். தெரி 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 ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு இன்னொருத்தை சோதிப்பது என்பது அது அவருக்கு சோதனையாக மாறும் என்பதை எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிமையை விளங்கி வாழக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி.